இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒத்திக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. வீடு புது வீடு. ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பத்து லட்சம். ஏரியா வந்து எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை கடச்சநேந்தல் பக்கத்தில் வரும். வீடு தனி வீடு. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். பாத்ரூம் வந்து ரெண்டு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இண்டியன் டாய்லெட்டோடு வந்துடும். ரெண்டு அட்டாச்சு, ஒன்று காமனோடு வந்துடும். கிச்சன்லாம் மாடுலர் கிச்சன் தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். ஒத்தி அமௌண்ட் வந்து பத்து லட்சம். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் வாங்குவோம். வீடு புது வீடு.